அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேச போறோம். நம்ம அப்துல்லாஹ் பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட கேட்ட ஒரு கேள்வி. என்ன கேள்வி தெரியுமா? யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ் கிட்ட இருக்கிற பெரிய பாவம் என்னது? அதுக்கு நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க தெரியுமா? உன்னை அவன் படைச்சு உனக்கு உயிர் கொடுத்து உனக்கு எல்லாமே கொடுத்திருக்கான். அந்த அல்லாஹ்வுக்கு நீ வேற யாரையும் கூட்டாளியா சேர்க்கிறது தான் பெரிய பாவம். அதாவது நம்மள படைச்சவனை விட்டுட்டு வேற யாரையாவது கும்பிடுறது, அவன்கிட்ட போய் கேட்கிறது, இதுதான் ஷிர்க், இதுதான் அல்லாஹ்வுக்கு மறுப்பது, இதுதான் அவன் கோபத்துல நம்மள முக்கி எடுக்கிற ஒரு காரியம். அப்புறம் அப்துல்லாஹ் பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு மறுபடியும் கேட்டாங்க, சரி அதுக்கு அப்புறம் என்னது யா ரசூலுல்லாஹ்? அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உன்னோட புள்ளை உன் கூடவே உட்கார்ந்து சாப்பாடு சாப்பிட்டு உன்கிட்ட ஏதாவது கேக்கும்னு பயந்து அந்த குழந்தைய நீயே கொல்றது. அடேங்கப்பா, இது ஒரு சாதாரண விஷயம் இல்ல. சொந்த ரத்தத்தையே கொல்றது. நம்ம பிள்ளைங்க நமக்கு எவ்வளவு சொத்து, எவ்வளவு சந்தோஷம், அதை அழிச்சு பாவம் சம்பாதிக்கலாமா? இன்னும் அப்துல்லாஹ் பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு விடல. சரி அதுக்கப்புறம் என்னது யா ரசூலுல்லாஹ்? அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உன்னோட அண்டை வீட்டுக்காரனோட பொண்டாட்டிய நீ கள்ளத்தனம் விபச்சாரம் பண்றது. அட பாவிகளா, இது எந்த அளவுக்கு ஒரு கொடூரமான பாவம். ஒரு மனுஷனோட மானத்தை கொல்றது, அவனோட குடும்பத்தை நாசமாக்குறது. இதுக்கு அல்லாஹ் விடமாட்டான். இந்த மூணு விஷயத்தையும் நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதுக்கு அப்புறம் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா திருக்குர்ஆன்ல என்ன சொல்றான் தெரியுமா? அவர்கள் அல்லாஹ்வுடன் வேறு கடவுள்களை பிரார்த்திக்க மாட்டார்கள். அல்லாஹ் தடை செய்துள்ள எந்த உயிரையும் தக்க காரணமின்றி கொல்ல மாட்டார்கள், விபச்சாரம் செய்ய மாட்டார்கள். இதை செய்பவன் வேதனையை சந்திப்பான். திருக்குரான் 25:68. பாத்தீங்களா, நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது அப்படியே அல்லாஹ்வுடைய வார்த்தையிலும் இருக்கு. ஆகவே அன்பான சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுக்கு யாரையும் கூட்டாளியா சேர்க்கிறத விட்டுடுவோம். நம்ம வாழ்க்கையில ஒரே அல்லாஹ் தான். நம்ம பிள்ளைகளை பத்திரமா பாத்துக்குவோம். அவங்கள கொல்றது, அத பத்தி நினைக்கிறதே பெரிய பாவம். அண்டை வீட்டான் பொண்டாட்டிய பத்தி நினைக்கிறத, பேசுறத, அதை செய்யறத விட்டுடுவோம். நம்ம சொந்த மரியாதை, குடும்ப மரியாதை முக்கியம். இந்த மூணு பாவங்கள்ல இருந்து நாம தப்பிச்சு அல்லாஹ்வுடைய சந்தோஷத்தை சம்பாதிப்போம். நாளை மறுமையில நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கைப்பிடிச்சு சொர்க்கத்துக்கு போவோம். இது புகாரி என்னும் ஹதீஸ் நூல்ல 4761 பதிவு செய்யப்பட்டிருக்குங்க. அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் நேர்வழி காட்டுவானாக. ஆமீன்.